மஹரம் அஜ்னபி உறவு என்பதே கிடையாது. அது இல்லாம ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஓலவல் எடுத்த மாணவ மாணவிகள் கல்யாணம் முடிச்சு மாப்பிள்ளைக்கு தெரியாம குரூப்ல இருந்து பேசிட்டு இருப்பாங்க. உன்ட உன்ட சத்தத்தையும் நீ பேசுறதையும் கணவன் அனுமதி இல்லாம எப்படி நீ குரூப்ல பேசுவாய்? இன்னும் ஒன்னா படிச்சோம் ஒன்னா படிச்சோன்னா மச்சானா அல்லது மாப்பிள்ளையா? யாரு? அந்நிய ஆண். இதனால் குடும்பத்துல பிரச்சனை, தலாக் வரைக்கும் எத்தனை உறவுகள் சென்றிருக்கிறது. ஏன்? அதெல்லாம் பிரச்சனை இல்லை, சும்மா வாட்ஸ்அப் குரூப்ல ஸ்கூல்ல ஒன்னா படிச்சவங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இதை நாங்கள் பேச வேண்டும். உலமாக்கள், மார்க்கப்பற்றோடு இருப்பவர்கள், அல்லாஹ்வுடைய அச்சம் உடையவர்கள் சொல்ல வேண்டும். குடும்பத்தில் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள். நீங்க உங்க பிள்ளைக்கு சொல்லணும், இது சாதாரண விஷயம் அல்ல. அல்லாஹ்வுடைய வரையறைகள் மீறப்படுகிறது. அலா வ இன்ன லிகுல்லி மலிக்கின் ஹிமா அலா வ இன்ன ஹிமல்லாஹி மஹாரிமுஹ். எல்லா அரசர்களுக்கும் ஒரு எல்லை இருக்கு. அல்லாஹ்வோட எல்லை என்ன? அவன் தடுத்தவைகள், அதை மீறி போகாதீங்க. வாப்பாவா இருந்தா ரோசமுள்ள வாப்பாவாயிருங்க, கணவனா இருந்தா ரோசமுள்ள கணவனாயிருங்க, அதாவது ஆண்மகனா இருந்தா ரோசமுள்ள ஆண்மகனாயிருங்க, நானாவா இருந்தா ரோசமுள்ள நானாவாயிருங்க, ரோசமுள்ள தம்பியாயிருங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்று இது சர்வ சாதாரணம். ஏன்னா இதுல எல்லாம் என்ன இருக்குது? நான் ஏன் சொல்றேன், இதுதான் குழப்பம். நன்மையும் தீமையும் கலந்து குழப்பம் ஆயிடுச்சு. இதை விடணும் சகோதரர்களே.